அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை மார்ச் 21 2009 காலை 10 மணி.
உன் இதயத்திற்கு அன்பு தேவைப்படுகிறது. தெய்வீகத்தால் மட்டுமே அதன் தாகத்தை தணிக்க இயலும். தெய்வீகம் மனிதர்களைப் போல மாறுவதில்லை, அது ஏமாற்றுவதில்லை. அது தொட்டு உணர இயலாததாக ஆனால் நிச்சயமாக பிரசன்னமாகியுள்ளது. என் மகளே, உன் தேடல் முடிவடையாது. ஏற்கனவே நீ அறிந்துள்ளது போல் அது பிறவிதோறும் தொடர்கிறது. உனது அடுத்த பிறவி உனக்கு ஏமாற்றம் அளிக்காது. ஆன்மீகத்திற்காக உன் இதயத்தை மகிழ்விக்கும் திறன் கொண்ட சூட்சுமமான இத்தகைய சக்தியின் பொருட்டு அது அர்ப்பணிக்கப்பட்டிருக்கும். சூழ்நிலை அனுகூலமாக இருக்கும், அது அடுத்த பிறவியில் உன் பணியை ஏதுவாக்குவதாக இருக்கும். என்றாலும் இப்பிறவியில் உன் பணி இன்னும் முடிந்துவிடவில்லை. உன் துன்பங்களையெல்லாம் மீறி எப்போதும் போல் உன்னால் முடிந்தவரை சிறப்பாக செயல்படு. வெளித்தோற்றங்களை கடந்து இத்துன்பங்கள் உன்மீது சுமத்தும் உண்மையான சிரமங்களை எங்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஓய்வெடு, உன் அன்பிற்குரிய உன் இதயத்திற்குகந்த மகன்கள் விரைவில் அங்கிருப்பர். வெகு சிலரால் மட்டுமே உணரக்கூடிய உனக்குள்ளிருக்கும் அன்பை அவர்கள் உணர்வார்களாக. பாபுஜி.